ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் வெல்கம் டு ஸ்ரீ கிரியேஷன்ஸ் வேர்ல்டு உங்களுக்கு தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளது நேத்தோடு உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேண்டம் நம்பரும் ரிலீஸ் ஆகிடுச்சி அதற்கான அப்டேட் வந்து டிஎன்ஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜி அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க கேண்டிடேட்ஸ் எல்லோரும் வந்து ரேண்டம் நம்பர் வந்து உங்களுக்கு வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள் நீங்கள் லாகின்ல போனீங்க அப்படின்னா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேண்டம் நம்பர் வந்து ஒரு நம்பர் வந்திருக்கும் ஒரு டென் டிஜிட் நம்பர் வந்திருக்கும் ரேண்டம் நம்பர்னு சொல்லி அதுதான் ரேண்டம் நம்பருது அந்த ரேண்டம் நம்பர் வந்து கம்ப்யூட்டராகவே ஜென்ரேட் பண்ணி எல்லாேருக்கும் ஒரு ரேண்டமாக கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் அந்த ரேண்டம் நம்பர் வந்து ரொம்ப யூஸ் ஆகாது அது ஜஸ்ட் டைப் பிரேக்கிங் பர்பஸ் ஏதாவது அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் உங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகும் ஒரே மாதிரி கட் ஆஃப் உள்ள ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து சீட் அலோகேட் பண்ணும்போது கட் ஆஃபும் அவங்களோட மற்ற டேட்டாஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்போது இந்த டைப் பிரேக்கிங்காக இதை யூஸ் பண்ணுவாங்க இது வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீட்டு இருந்து இப்போ ரெண்டு கேண்டிடேட்ஸ் அந்த இடத்துல இருக்காங்க சேம் கட் ஆஃப் அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு சீட்டில் அது ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் மேக்ஸ் மார்க் பார்ப்பாங்க அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டோடது அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் மார்க் ப பார்ப்பாங்க அதுக்கப்புறம் அதர் தன் கெமிஸ்ட்ரி மார்க் பார்க்காம அதர் தன் வேறு சப்ஜெக்ட் பார்ப்பாங்க அப்புறம் டென்த்து டுவெல்த் மார்க்ஸ் வரும் எல்லாமே ஒரே மாதிரி இருந்து உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் அதுக்கப்புறம் பார்ப்பாங்க டேட் ஆஃப் பர்த்தும் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ட ரேண்டம் நம்பர் பார்ப்பாங்க இல்லை டேட் ஆஃப் பர்த் வித்தியாசமாக இருந்தது அப்படின்னா சீனியாரிட்டி யார் யார் முன்னாடி பிறந்திருக்காங்களோ சீனியாரிட்டி பேசிஸில் அந்த சீட் வந்து அவங்களுக்கு ஃபில் ஆகும் அதுவுமே சேமாக இருந்தது அப்படின்னா இந்த ரேண்டம் நம்பர் செக் பண்ணி அதன் பேசிஸில் கொடுப்பாங்க இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் வராது ஒரு பாயிண்ட் நாட் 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 ஒன் அந்த பர்சன்டேஜோட அந்த மாதிரி உள்ள சுச்சுவேஷன்ஸ் தான் இது இருக்கும் இருந்தாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரேண்டம் நம்பர் வந்து ஒரு டென் டிஜிட் நம்பர் வந்து கொடுத்து வைக்கிறாங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸும் வந்தாலும் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பர்பஸ்க்கு மட்டும்தான் இது கொடுத்து வைக்கிறாங்க ஸோ நீங்கள் ரேண்டம் நம்பர் வந்து ஒரு டென் டிஜிட் வந்து எல்லாேருக்குமே வந்திருக்கும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபீ ஃபீ பேமெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு இந்த ரேண்டம் நம்பர் கொடுத்துருப்பாங்க ஓகே இந்த ரேண்டம் நம்பர் ஒரு சைடு உங்களுக்கு வந்திருக்கும் இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இன்னையோட வந்து சர்டிஃபிகேட் அப்லோடிங் டேட் வந்து முடியுது டைமிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும் ஆன்லைன் அப்லோடிங்கான டைமிங் முடிஞ்சிடும் உங்களுக்கு ஏதாவது அப்லோட் பண்ணுற சர்டிஃபிகேட் வந்து ஃப்ரீஸ் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எந்த ஸ்டேட்டஸ் காமிக்குதுன்னு பாருங்கள் எந்த சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு பாருங்கள் அது வந்து நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் உங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் க்ளியர் பண்ணுங்கள் உங்கள் ஆதார் கார்டு எந்த சர்டிஃபிகேட்டில் எரர் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க உங்கள் நியரஸ்ட்டு டிஎஃப்சி சென்டருக்கு அங்கே போய்ட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி அவங்க வந்து அதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க ஃப்ரீஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் அப்லோடில் வந்து இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் ஆகலை கிளியராக அப்லோட் ஆகலை அப்படின்னு அர்த்தம் அந்த ஃப்ரீஸ் பட்டன் வந்து உங்களுக்கு ப்ளூவாக இல்லாமல் கிளியராக இருக்கணும் அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம் அது இன்னையோடு முடியுது அதுவும் டிஎஃப்சி சென்டர் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் உங்களுக்கு எதாவது அந்த அப்லோடு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் அப்லோடில் எதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்ஸு ஆதார் கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் மொபைலையும் கையில் நீங்கள் எது ஓடிபி வரும் இல்லையா அந்த மொபைலும் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போங்க லாகின் அப்போ எது கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைலையும் எடுத்துகிட்டு போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு இதை கிளியர் பண்ணிட்டு வந்துடுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு நாளையிலேருந்து ஆன்லைனில் தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும் ஸோ இன்னையோடைய அந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க ஒரு சிலவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டோட சர்ட்டிஃபிகேட் வந்திருக்காது நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து எஸ்ன்னு கொடுத்துருந்துருப்பீங்க அந்த காலமில் ஃபில் பண்ணும்போது அவங்களும் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த ஃபஸ்ட் கிராஜுவேட்டை இறக்க ஆமிச்சுதுன்னா டிஎஃப்சியில் போய் நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு வந்துடுங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம் அது வந்து டிஎஃப்சி சென்டரில் மட்டும்தான் பண்ண முடியும் அந்தது ஸோ நீங்கள் அது மாதிரி பண்ணிவிடுங்க நீங்கள் அதை டைம் டிலே பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக டிஎஃப்சி சென்டர் போயிடுங்க என்னன்னு யோசிச்சுட்டு நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு வெப்சைட்டை இருக்கிறதுக்கு நியர்பை டிஎஃப்சி சென்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா அது கிளியர் ஆகி விட்ரும் நாளையிலேருந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஆன்லைனில் நடக்கும் இந்த சர்ட்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா இது எல்லாமே ஆன்லைனில் நடக்கும் ஆஃப்லைன் கிடையாது எல்லாமே ஆன்லைனில் உங்களுக்கு ஒவ்வொரு பேட்சாக நடந்துக்கிட்டே இருக்கும் அது வந்து உங்களுக்கு லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வரும் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை செக் பண்ணால் கூட போதும் அது பேட்ச்வைஸாக பண்ணுறதுனால இந்த தேர்ட் இயத்துக்குள்ளே அவங்க வந்து எப்படியும் கொடுத்து முடிச்சுருவாங்க ஜூலை டென்னிலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு ரேங்கிங் உங்களுக்கு ஜூலை டென் வந்து ரேங்கிங் அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஸோ தேர்ட்டியத்துக்குள்ளேயுமே எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்துடும் ஸோ ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளேயே உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆகி உங்களுக்கு அது கீழே அந்த ஸ்டேட்டஸ் வந்து வெரிஃபைடுன்னு வந்துடும் உங்களுக்கு உங்களோடய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் பாருங்க இன் கேஸ் தேர்ட்டியத்துக்குள்ளே வரல அப்படின்னா நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு என்ன அப்படிங்கிறத நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கலாம் ஜூலை டென் வந்து உங்களுக்கு ரேங்க் பப்ளிஷ் ஆக போகுது ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு ப்ரியராகவே போயிட்டு நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் உங்களோட சர்டிஃபிகேட்டு வெரிஃபை ஆகலை அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் இது வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் விடுங்க ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்காது யாருக்காவது இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் ஆகிறதுல பிரச்சனை இருந்தது அப்படின்னா டிஎஃப்சி சென்டருக்கு போக அவங்க அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ